அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back 3 roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி வீட்டிலேயே ஹோம்மேட் சோப்பு தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி இந்த முல்தானி மெட்டி சோப்பு வந்து நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இதில் வந்து 14 வகையான பொருட்கள் சேர்த்துருக்குறாங்க. இதில் ஆவாரம்பூ, வேப்பம்பூ, ரோஜாப்பூ, தாளம்பூ, மகிழம்பூ, செம்மங்கிப்பூ, மல்லிகைப்பூ, கற்றாழை, இதில் வெற்றி வேர், கார்போக அரிசி, துளசி, பூவரசுப்பூ, தாமரைப்பூ, அது தாவரம்பூ, பாசிப்பருப்பு போன்ற வகையான இதில் வந்து 14 வகையான மூலிகை கொண்டதுங்க. இது வந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் எந்தவித ரசாயனமும் இல்லாத தயாரிக்கப்பட்டுள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பயன்கள் வந்து இது வந்து முகத்தில் இருக்கிற வந்து பருக்கள் போகும், கரும்புள்ளிகள், அது மட்டும் இல்லாமல் கண்ணுக்கு கீழே வளையம், கருவளையம் உள்ளதை கூட நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தழும்புகள் அது கூட பஞ்சு போன்ற மென்மையாக ஆக்கக்கூடியது. முகம் வந்து பொலிவு ஆக்கக்கூடியது, முகம் வந்து மென்மையாக ஆக்கக்கூடியதுங்க இந்த நலங்கு மாவு. வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Please subscribe my channel. இதுக்கு நான் கிளிசரின் சோப் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் டபுள் பாயில் மெத்தடில் இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ மெல்ட் ஆகட்டும். இது கூட ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது அரைக்கிற பொருளை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கத்தாழை தான் எடுத்துருக்கிறேன். கத்தாழை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதிலே கத்தாழை போட்டுக்கிறாங்க, நம்மளுக்கு படித்தோம்ல அதிலே இருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டில் ஹோம்மேடாக செய்யறதுனால நம்ம வந்து அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். கத்தாழை ஜெல்லு வந்து நான் எடுத்துருக்கிறேன். நான் ஒரு கத்தாழையை வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலை சீவிட்டு உள்ளே வெள்ளையாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு 7 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற பச்சையாக இருக்கக்கூடியது அது போகக்கூடிய அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணீர் சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ மீதி இருந்தால் ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஒரு 3 நாள் சின்ன கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த நலங்கு மாவு வந்து நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கட்டி இல்லாமல் நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு இதில் வந்து நான் ஒரு ரோஸ் வாட்டர் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து பால் வேணாலும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அப்படியே பவுட்ரு போட்டோனாக்கா நம்ம வந்து சோப்பில் வந்து கட்டி கட்டி ஆகிடும். நம்ம அதனால தான் இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்க்குறோம். இப்போ ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இதில் எந்த வித கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இதில் வந்து கால்சியம் மாத்திரை சேர்க்குறேன். 2 மாத்திரை சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ மாத்திரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம சோப் பேஸ்ட்டு நல்லா மெல்ட் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட சேர்த்துக்கொள்ளலாம். நல்லா சேர்த்த உடனே நல்லா கட்டி ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால் டக்குன்னு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்துடுச்சு. இது கூட லாவெண்டர் எசன்ஸ் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணா ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ சேர்த்து நல்லா ஆஃப் பண்ணிட்ட பிறகு நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டி எடுத்துகிட்டு அதில் இருக்கிற கட்டி கட்டியாக இருக்கிறதும் அதில் இருக்கிற நம்ம போட்ட மாவும் கொஞ்சம் வந்து அது வந்து மெல்ட் ஆகி வரும். அதனால் வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். அதில் ஏதாவது கப்பி ஏதாவது இருந்தனாக்கா நம்ம வந்து வடிகட்டி எடுத்துகிட்டா அது வந்துடும். அதனால் வடிகட்டி ஊற்றிக்கொள்கிறேன். வடிகட்டி ஊற்றிட்டு இது மேலே இருக்கிற வந்து அந்த நுர மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு ஸ்பூனை வச்சு அதெல்லாம் எடுத்துடுங்க. அப்போ தான் வந்து சோப்பு வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் காஞ்சி நல்லா காய வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். சூப்பரான நம்ம நலங்கு மாவு சோப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா எல்லாமே காஞ்சி கிடச்சிருச்சு. நல்லா காஞ்சி நல்லா வந்து அதில் ஒட்டாமல் நம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்தா போதாதுங்க. நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டுக்கணும். ரெகுலராக யூஸ் பண்ணனாக்கா முகம் வந்து பொலிவாகும். அது மட்டும் இல்லாமல் முகத்தில் கரும்புள்ளி கருவளையம் கூட போகக்கூடியதுங்க. இது வந்து நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். நல்லா நுர வரும், கையில் நல்லா பளிச்சுன்னு ஆகக்கூடியதுங்க. இது நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் இது செய்ய முடியலனாக்கா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வேணும்னாக்கா என் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. Bye. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.